மனதின் மிரட்டைய கடந்து வெளியே வந்த உடனே ஒரு ஒளி நம்மள மேலே உயர்த்துச்சு. நாங்க நிலத்துல இல்லை, வானத்துல தான். வானத்துக்குள் மிதக்கும் பாறைகள், ஏராளமான தீவுகள், ஒவ்வொன்றும் வித்தியாசமா வண்ணமா. வாத்து சொன்னது, இது ஈர்ப்பு மாறிய உலகம். இங்கு அடிசில இருக்கிறது மேலவா இருக்கும். அரவிந்த் கீழே விழுறாங்களோன்னு பயந்தார். ஆனா ஒரு பாறை அவரை மேல தூக்கிச்சு கொண்டு போனது. ஒரு பாறை மேல ஒரு மரம், அந்த மரத்துல மணி போல ஒலிகள், அதுல ஒவ்வொரு இலையும் நம்ம நினைவுகளை பேசுது. நான் என் தாயார் சொல்லும் வார்த்தை கேட்டேன். நீ ஒளிக்காது, நீ ஒளியா வாழணும். மாயா ஒரு மிதக்கும் காற்று வழி பறந்து ஒரு பாறை மீது இறங்கினாள். அதில ஒளிரும் முறை, இங்கே நேரம் பின்னோக்கி செல்லும். அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சி ரிவர்ஸா நடந்தது. பாட்டி இன்னும் உயிரோடு இருந்த நேரம். அது ஒரு உணர்ச்சி வெடிப்பு. இந்த உலகம் உணர்வுகளால் இயங்கும். இங்கு பயம் இருந்தா பாறை கீழே போகும், நம்பிக்கை இருந்தா மேல வரும். வாத்து நம்மை கூப்பிட்டது. நாளைய மூலிகையின் இடம் இங்கேதான். பறக்கும் பாறைகளில் மத்தியில் இருக்கிற பசுமை தீவு, அங்கதான் மூன்றாம் சோதனை. அந்த பசுமை தீவுக்கு செல்ல பாறைகள் சுழன்று வழி தரணும். ஆனா வழி ஒரு நொடிக்கே வரும். நாங்க தயார், கைவிட்டா விழுவோம். நம்பிக்கையா சென்றா மட்டுமே அடுத்த நிலைக்கு வர முடியும். பாகம் 7 இங்க முடிஞ்சுது. அடுத்த பாகம் 8, மூன்றாம் சோதனை, உண்மையின் நிலா தீவு. இந்த பறக்கும் பாறைகளோட பயணம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் நண்பர்களுடனும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த பாகத்தில் சந்திக்கலாம். வணக்கம்.